வந்து ஆட்டாம்புழுக்கையை நம்ம லோடு கணக்கில் எடுத்துகிட்டு வந்து நம்ம களத்தில் இறக்குறோம். ஹேமர் மிஷினில் நம்ம உள்ளே விட்டு அரைக்கிறோம். அரை சுத்தமான ஆட்டாம்புழுக்கை பவுடராக நமக்கு கிடைக்கும். மறுபடியும் அதை களத்தில் பழம், அப்புறம் வந்து தயிர், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு நாற்பத்தைந்து நாள் வச்சுருந்தோம். வெளியில் எடுக்கிறோம். அந்த பயோ என்சைம் எடுத்து இந்த ஆட்டாம்புழுக்கத்தூளில் ஸ்ப்ரே பண்ணி கொட்டு வச்சுருவோம். ஒரு நல்லா டீகம்போஸ் பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் எந்த பயிருக்கு
வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, முட்டைகோஸு, பூண்டு எல்லாத்துக்குமே யூஸ் நல்லா வெயிட் கெயின் நல்லா வந்திருக்குது. வெயிட் கெயின் வந்திருக்கு. சீக்கிலேருந்து எல்லாமே கண்ட்ரோலில் இருக்குது.
ஆர்கானிக் விவசாயம் என்கிற யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ ஊட்டியிலிருந்து நமக்கு விவசாயி வந்து வந்திருக்காரு. நம்ம ஆட்டாம்புழக்கத்தூள் வந்து வேணும் அப்படின்னு வந்திருக்காரு. அவர் பேர் எங்கேருந்து வராருன்னு கேட்டுக்கலாம். ஆனால் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சார் வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் ஊட்டியிலேருந்து வந்திருக்கேன்.
துளிர் ஆட்டாம்புழக்கத்தூளை என்னென்ன பயிர்களுக்கு இப்போ கொடுக்கறதுக்கு வாங்கிட்டு போகிறீங்க?
இப்போது நான் வந்து கேரட் பயிருக்கு போடுறதுக்கு வாங்கிட்டு போகிறேன். இதே வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, முட்டைகோஸு, பூண்டு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் நீங்கள் எப்படி எங்கள் கடையை தேடி வந்தீங்க ஊட்டியிலேருந்து?
சார் ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம பக்கத்து தோட்டத்தில் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி நாங்கள் யூஸ் பண்ணதில் இல்லாததை விட இப்போது கொஞ்சம் ரிசல்ட் நல்லா இருக்குது, ஈல்டும் நல்லா அதிகமாக இருக்குது. இதில் அதுவும் விவசாயமும் மண்ணும் கெடாமல் இயற்கையாக இருக்குது.
ம் ம் ம்
அதனால் நான் ஒரு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அட்ரஸை தேடி இப்போ நானே தேடி வந்திருக்கேன் வந்திருக்கேன் இப்போது அவங்களோட ரிசல்ட்டை பார்த்து நான் எனக்கு மனசுக்கு பிடிச்சதுனால நான் வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க. சரி,
வாங்கி போட்டுட்டு பார்க்கலாம் சார்.
ரிசல்ட்டில் என்ன வித்தியாசம் உங்களுக்கு?
ரிசல்ட்டுனா ஈல்டு அதிகமாக இருக்குங்க. நல்லா வெயிட் கெயின் நல்லா வந்திருக்குது.
ஆ
வெயிட் கெயின் வந்திருக்கு. சீக்கிலேருந்து எல்லாமே கண்ட்ரோலில் இருக்குது.
நோய் இல்லை.
நோய் எதுவுமே இல்லை, எல்லாம் இயற்கையாகவே வந்த மாதிரி இருக்குது எல்லாமே.
ம் இப்போ நீங்கள் எத்தனை மூட்டை துளிர் ஆட்டாம்புழக்கத்தூள் எடுத்துகிட்டு போகிறீங்க?
இப்போ முப்பது மூட்டை போட்டிருக்காங்க.
முப்பது மூட்டை எடுத்துகிட்டு போகிறீங்க.
முப்பது மூட்டை வண்டி வந்திருக்குங்க.
இப்போ வண்டி வந்திருக்கு. சூப்பர்.
இது வரையுமே மூணு நாலு வருஷமாக அவங்க இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓ, மாறிடலாம் அப்படின்ட்டு.
அதனால தான் நம்மளும் அதுக்கு மாறிடலாமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வந்திருக்கோம்.
செலவு குறையுதுன்னு சொல்கிறாங்களா?
கண்டிப்பாக செலவு குறையுதுன்றாங்க. நம்ம போக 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 இன்னும் கூட நமக்கு மண் வந்து வளமாயிரும் வளமாயிரும் இயற்கைக்கு கொண்டு போயிடலாம் கொண்டு போயிடலாம்.
மண் வளமாயிரும் கொண்டு போயிடலாம். Okay okay. இப்போ நீங்கள் வந்து இந்த தடவை ஃபஸ்ட் டைமு யூஸ் பண்ணுறீங்க, பண்ணிவிட்டு அடுத்த டைம் வருவீங்க கண்டிப்பாக.
அடுத்த டைம் கண்டிப்பாக வருவேன். இந்த டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த டைம் கண்டிப்பாக வருவேன். இன்னும் இருக்கிற எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வருவேன்.
இப்போது நம்ம வந்து வெளிப்பகுதியிலிருந்து ஆட்டாம்புழுக்கையை நம்ம லோடு கணக்கில் எடுத்துகிட்டு வந்து நம்ம களத்தில் இறக்குறோம். களத்தில் இறக்கிட்டு அதை வந்து டிராக்டரில் உடச்சி விட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹேமர் மிஷினில் நம்ம உள்ளே விட்டு அரைக்கிறோம். அரைக்கும் போது என்னென்னா மண் தனியாக ஒரு இதில் போய் ஸ்டோர் ஆயிரும். அந்த ஆட்டாம்புழுக்கையில் இருக்கிற சிறு சிறு கல்லெல்லாம் தனியாயிரும். சுத்தமான ஆட்டாம்புழுக்கை பவுடராக நமக்கு கிடைக்கும். மறுபடியும் அதை களத்தில் இழுத்து விட்டுட்டு நம்ம பயோ என்சைம் வந்து தயார் பண்ணுறோம். அந்த பயோ என்சைம் எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்னா இஎம்ஐ, அப்புறம் பப்பாளி பழம், வாழைப்பழம், அப்புறம் வந்து தயிர், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு நாற்பத்தைந்து நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு டியூப்பில் உள்ளே ஊற்றி வச்சுருப்போம். அந்த டியூப்லேருந்து பயோ என்சைம் வந்து வெளியில் எடுக்கிறோம். அந்த பயோ என்சைம் எடுத்து இந்த ஆட்டாம்புழுக்கத்தூளில் ஸ்ப்ரே பண்ணி கொட்டு வச்சுருவோம். ஒரு பதினஞ்சு நாள் வச்சதுக்கு அப்புறமா நம்ம இதில் என்னென்ன சேர்த்துறோம் அப்படின்னா, இந்த ஆட்டாம்புழுக்கையில் ஏற்கனவே நைட்ரஜன், அதாவது தழைச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். அப்போது அது நம்மளுக்கு நிவர்த்தி செய்யப்படுது. அடுத்து மணிச்சத்துக்காக போன் மீல் சேர்த்துறோம். அடுத்து சாம்பல் சத்துக்காக பயோ பொட்டாஸ் வந்து நம்ம இதில் சேர்த்துறோம். அடுத்து கால்சியமுக்கு முட்டை ஓடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓடுகளை எல்லாம் வாங்கி அரைச்சி பவுடராக மாற்றி உள்ளுக்குள்ளே நம்ம சேர்த்து விடுறோம். அடுத்து முட்டைக்கும் ஓட்டுக்கு நடுவாண்ட ஒரு ஜவ்வு, ஒரு மெல்லிய படலம் இருக்கும். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எக்ஸல் மெம்பரேன்னு சொல்லுவாங்க. இந்த படலத்தை நம்ம எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா, நம்ம புண்ணாக்கு வாங்கணும் அப்படின்னா காஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அந்த புண்ணாக்கில் புரதச்சத்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் இருக்கும் கடலை புண்ணாக்கில். ஆனால் இந்த மெம்பரேனில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கும் மேலே புரோட்டீன் வந்து இருக்குது, புரதச்சத்து வந்து இருக்குது. அதுக்காக இந்த எக்ஸல் மெம்பரேனை வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துறோம். சல்ஃபர் கண்டென்ட்டுக்காக நம்ம முந்திரி புண்ணாக்கை வாங்கி உள்ளுக்குள்ளே சேர்த்து விடுறோம். இத்தனை தொகுப்பையும் நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா டீகம்போஸ் பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் எந்த பயிருக்கு பாக்காகட்டும், தென்னை ஆகட்டும், கேரட்டு, பீட்ரூட்டு, கரும்பு, மஞ்சள், வாழை எல்லா பயிர்களுக்குமே இந்த துளிர் ஆட்டாம்புழுக்கத்தூளை கொடுக்கலாம். கொடுத்த உடனேயே அடுத்த ரெண்டாவது வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டை இது வந்து காட்டிடும். ஏன் அப்படின்னா இதை ஃபுல்லாக டீகம்போஸ் பண்ணி நல்லா மக்க வச்சு உடனடியாக எடுக்கிற வடிவில் நம்ம கொடுக்கறதுனால உடனே ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்ம வெறும் ஆட்டாம்புழக்கை போடும்போது அந்த ஆட்டாம்புழக்கை உடையணும், உடஞ்சதுக்கப்புறம் மண்ணில் ஆகணும், தண்ணியில் கரையணும், டீகம்போஸ் ஆகி லேட் ஆகும். ஆனால் இது அப்படி இல்லை, எல்லாம் உடச்சி ரெடியாக நம்ம வந்து இதை வச்சுருக்கிறோம். அதனால் உடனடியாக பயிர் வந்து எடுத்து ரிசல்ட்டை காட்டிடும். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.